எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து ஷாருக் கான் மற்றும் தீபிகா படுகோன் நடித்த Chennai express படம். வசூலில் மிகப்பெரிய சாதனை படைத்த இந்த படத்தில் வந்து சில ஜோதிட ஆஸ்பெக்ட் பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து ஷாருக் வந்து மிதாய்வாலா அவருடைய ஒரு பேரன். அவங்கள வந்து வளர்த்தது வந்து தாத்தா பாட்டி தான். அப்பா வழி தாத்தா பாட்டி, நோட் பண்ணுங்கள். இப்போ அப்பாக்கு அப்பா அதை குறிக்கும் கிரகம் வந்து ராகு. அண்ட் ஒரு இடத்துல வந்து நிறைய டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி, டிரான்ஸ்போர்ட்டுன்னு வந்துட்டாலே வந்து ராகுவோட காரகத்துவம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இயற்கையாக ரஜினி அவர்கள் போலவே ஷாருக்கும் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்தவர், திருவோண நட்சத்திரம். இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய வசூல் மன்னர்கள் ரெண்டு பேருக்குமே வந்து சிம்ம லக்னம், திருவோண நட்சத்திரம். சரி, இப்போ கதைக்குள்ளே வருவோமா? பாருங்கள், சுவர்கோழி கத்துது, அதான் வசூல். கதைக்குள்ளே வருவோம். தாத்தாவோட ஆஸ்தி எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து ராமேஸ்வரத்தில் கலக்கணும் அப்படின்னு வந்து கிராண்ட்மா சொல்லுவாங்க. அந்த படம் வந்த டைமில் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் கேது இருந்துச்சு. கேது தான் வந்து ரெப்ரசன்டிங் அந்த அஸ்தி அதெல்லாம். பரணி நட்சத்திரம் அந்த மேஷ ராசி வந்து ராமேஸ்வரத்தோட ஆக்டிவேஷன் பாயிண்ட், அந்த ஜோதிர்லிங்கம் ராமேஸ்வரத்தோடது அதுதான். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களையும் அறியாமல் பல விஷயத்தை வந்து ஒன்றா சேரும்பொழுது தான் மிகப்பெரிய மிக மிக மிகப்பெரிய ஹிட்டு கொடுக்க முடியும். ஓகேங்களா? அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வந்துச்சு, தமிழ் மாதமான ஆடி. அப்போ வந்து சூரியன் வந்து கடகத்தில் இருப்பார். இரண்டாவது இடம் தான் வந்து நமக்கு ஏர்னிங்ஸு வசூல் எல்லாம். அங்கே வந்து சந்திரனும் சுக்ரனும் இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டாவது இடத்துல சந்திரனும் சுக்ரனும். ஸோ அங்கே வந்து ஷாருக்கோட இயற்கை லக்னமும் அதுதான், ஏர்னிங்ஸ் வரப்பொழுதும் அதுதான். இப்போது ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குது, ஓகேங்களா? ஸ்ரீரங்கம் கோயிலோட ஒரு பாயிண்ட் வந்து சிம்ம ராசின்னும் சொல்லுவாங்க. சிம்மத்தை ஆக்டிவேட் பண்ணுறது வந்து ஸ்ரீரங்கம் டெம்பிள்னே சில ஜோதிடர்கள் கருத்து. அந்த மாதிரி அஸ்ட்ரோ லொக்கேஷன்ஸ், அதாவது பெருமாள் பியாண்ட் எவ்ரி திங்னாலும் சில விஷயங்கள். அங்கவே சுக்ரன் இருக்குது. தித்திலி பாட்டில் பார்த்தீங்கன்னா, கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. இதை வந்து 3 தடவை அந்த பாட்டு நடுவில் ஷாருக் அலோவ் பண்ணியிருக்காரு. அதாவது மெயினாக ஹீரோ தானே எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இசை வந்து 3 தடவை வரும் எங்கள் தித்திலி பாட்டில், ஓகேவா? அதுவும் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ட்ராவல், டூரிசம் இதனை குறிப்பது ஷாருக் லக்னத்துலேயும் சரி, 3வது இடம் சிம்மம் கன்னி துலாம். இந்த படம் அந்த டைமில் உச்ச சனி வந்து துலாத்தில் சுவாதியில் கூட ராகு, அப்போ உச்ச ராகுவாகவும் அது பிஹேவ் பண்ணும். அதாவது என்ன, ட்ராவல் லொக்கேஷன், இப்படி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம். ராகு வந்து அப்பாவுடைய அப்பா தாத்தாவை குறிக்கிறது, அவருடைய அஸ்தி. சரியா? ஸோ இவ்வளோ விஷயத்தையும் அந்த படம் வந்து ஆக்டிவேட் பண்ணுது. ஃபைனலாக நான் சொல்ல போகிற விஷயம் வந்து இன்னும் ஜாலியாக இருக்கும் கேட்க. அந்த லக்னமாகிய கடகம்னு வச்சுட்டாலும் அங்கேருந்து வந்து மிதுனம் வந்து 12th location. Shahrukh வந்து ஒரு பாட்டை வைக்கிறார் இந்த படத்தில். ஓகேவா? என்ன பாட்டு? தலைவா அப்படின்ட்டு ஒரு ட்ரிபியூட் கொடுக்குறாரு ரஜினிக்கு. இன்னொருத்தரை நோக்கி ட்ரிபியூட் கொடுக்கறது 12வது ஆக்டிவேட் பண்ணது, அதாவது அவங்கள வணங்குவது அப்படின்னு. ஸோ அங்கே வந்து குருவும் செவ்வாயும் இருக்குது. செவ்வாய் தானே இங்கே சவுத்தை குறிக்கிற கிரகம். முழுக்க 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 தெற்கை வந்து தெற்குக்கு வராரு மேலே, அங்கேருந்து தெற்குக்கு வந்துட்டு அந்த அஸ்தியை கலைக்கிற பாயிண்ட் ஆக்டிவேஷனும் என்ன, மேஷத்தையை ஆக்டிவேட் பண்ணுற செவ்வாய். செவ்வாய் தான் வந்து சவுத்தை குறிக்கிறது. இன்னொருத்தரை அவர் வந்து வணங்கி பாடுறாரு, ஒரு மென்டார், ஒரு குரு போன்ற ஒரு மென்டார் போன்ற தலைவா நான் உன்னோட ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு. ஹனி சிங், யார்? யோயோ ஹனி சிங். ஸோ எல்லாமே வந்து இந்த ஹனி சிங்கிற பேரும் சரி, அந்த ஸ்வீட்னஸ்ஸு. அண்ணா கி ஜெய்சா சஷ்மா லகாக்கே கோகோனட்டுமே லஸ்ஸி பில்லாக்கேன்னு வரும். கோகோனட் அதுவும் ராகு ரெப்ரசன்டேஷன். அதை வந்து அப்படியே கோகோனட்டில் நீ வந்து சாதாரண இது இல்லை, அதில் லஸ்ஸியே நீ குடிக்கிற தலைவா அப்படின்னு வரும்பொழுது அந்த லஸ்ஸி எல்லாமே அந்த 3 வீனஸும் தாங்க செகண்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. இவ்வளோ விஷயமும் அவரையும் அறியாமல் அந்த படத்துக்காகன்னு அந்த எழுதப்பட்டது. எங்கேருந்துங்க அவர் திடீர்னு ஒரு ஆழ்வார் பாசுரத்தை நடுவில் வைக்கணும்? ஸோ இந்த Chennai express படம் வந்து மிக மிக மிகப்பெரிய ஹிட் ஆகிட்டு வசூலில் அவ்வளோ சாதிச்சது என்பது வந்து நமக்கு வந்து ஒரு அதிசயமே இல்லை. Because அதில் இவ்வளோ விஷயம் ஒர்க் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ அஸ்தி, அந்த ராகு, ட்ராவல்ங்கிறது ராகு. இப்போ ஷாருக்கோட கரியர் பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் அவருக்கு வந்து அந்த 3வது வீடு ட்ரெயின் வரும்பொழுது அவருக்கு வந்து ஹிட் ஆகும். அதாவது 3வது அவர் ஆக்டிவேட் பண்ணும் பொழுது 3வது ஹவுஸ் தான் ட்ராவல். அங்கே வந்து ராகு இந்த படம் எடுக்கும் பொழுது இருந்துச்சு. அந்த 3 ராகுல் அப்படிங்கிற பேரில் இருப்பார். தில்வாலே துல்ஹானியா லே ஜாயங்க இந்த படத்துலனாலும் ராகுல் அப்படின்னு வந்து அவருக்கு பிடிச்ச அந்த லக்கி நேமையும் வைப்பார்.
ஸோ அந்த டைமில் என்ன பார்த்தீங்கன்னா, ஷாருக் வந்து ஒரு பெரிய ஹிட்டு கட்டாயம் தேவைப்பட்டுச்சு. Because 3 idiots படம்லாம் அப்போ வந்து மிகப்பெரிய ஹிட், அதை சர்பாஸ் பண்ணிச்சு. அதையும் வந்து தாண்டி கதை அது இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் தான் என்னாலும் ஏன் அது வந்து இப்படிப்பட்ட ஒரு ஹிட்டு கொடுத்துச்சு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்பொழுது இவ்வளோ விஷயம் இருக்குது அதில். அந்த 3 வீனஸும் 2ல் இருக்கிறது என்பதே ஜெய்மினி ராஜயோகம் தான். பட் அதை இவ்வளோ ஆக்டிவேட் பண்ணியிருக்கார். அந்த ரங்கனுக்குரிய பாசுரம், வீனஸ், அந்த கோயிலுக்குரிய விஷயங்கள், ராமேஸ்வரம், ராமேஸ்வர அஸ்தி, இன்னொரு ஒரு பெரிய மனுஷனை வணங்குற மாதிரி பாட்டு. ஏன்னா ரஜினி வந்து ஒரு மேடை பேச்சில் சொல்லியிருப்பாரு, ஷாருக்கே அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் தானே, அவர் என்ன எனக்கு டெடிகேஷன் வச்சாரு அப்படின்ட்டு. பட் என்னென்ன செஞ்சால் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்க முடியும், அவ்வளோ பெரிய ஒரு சாதனை படைக்க முடியும் என்பதையும் வந்து யோசிச்சு ரொம்ப சூப்பராகவே தானாகவும் அமைஞ்சிருக்கு. அவருக்கு வந்து இவ்வளோ அஸ்ட்ராலஜிக்கல் பேக்ரவுண்டு நிச்சயமாக யோசிச்சிருப்பாரா இல்லை கண்டிப்பாக ஹெல்ப்பும் இருக்கலாம். பட் அவங்க எடுத்துக்கிறது எடுத்துக்காதது அவங்க இஷ்டம். பட் இவ்வளோ விஷயமும் சேர்ந்து அமையும் பொழுது இவர் வந்து கோகோனட்டுமே லஸ்ஸி பிலாக்கி அந்த ரெண்டாவது தான் திரும்ப ஆக்டிவேஷன் லஸ்ஸி, திரும்ப 3 வீனஸ் வெள்ளைக்குரிய விஷயங்கள், இவ்வளோத்தையும் அவர் செஞ்சு பல நிறைய விஷயங்கள் ஒன்றா சேரும் பொழுது அவ்வளோ பெரிய ஹிட்டு கிடைக்குது. அது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் 18வது இடமோ ஏதோ இந்திய பாலிவுட் மூவிஸ் அவ்வளோ ஒரு சூப்பர் ஹிட் மூவிஸ் அப்படி. ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு. அந்த பாட்டை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தித்திலி பாட்டில் 3 முறை வரும். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வினை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே, அண்டர்கோன் அணி அரங்கன் நின் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு முடியும். நன்றி, வணக்கம்.